ganguva படத்தில் 10,000 பேர் பங்கேற்ற போர்க்காட்சி. இந்தியன் 2 திரைப்படம் வெளியாகும் அதே நாளில் இந்தியன் 3 படத்தின் ட்ரெய்லர். நடிகை ராஷ்மிகாவின் வீடியோவை பகிர்ந்த பிரதமர் மோடி. ganguva படத்தில் 10,000 பேர் பங்கேற்ற போர்க்காட்சி. surya நடிக்கும் ganguva திரைப்படத்தில் மிக பெரிய போர்க்காட்சி உள்ளதாக படக்குழு தெரிவித்துள்ளது. surya, பாபி தியோல் உள்ளிட்ட 10,000 பேர் நடித்துள்ள இந்த போர்க்காட்சிகள் ரசிகர்களை மிகவும் கவரும் என்றும் 2024ஆம் ஆண்டு வெளியாகும் முக்கியமான படங்களில் ஒன்றாக ganguva இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. சிறுத்தை சிவா இயக்கும் இந்த படம் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதால் விரைவில் திரைக்கு வரவுள்ளது. இந்தியன் 2 வெளியாகும் அதே நாளில் இந்தியன் 3 ட்ரெய்லர். நீண்ட நாட்களாக படப்பிடிப்பில் இருந்த இந்தியன் 2 திரைப்படம் ஜூலை மாதம் வெளியாகும் என கூறப்படுகிறது. இந்த படத்திற்காக அதிக காட்சிகள் எடுக்கப்பட்டதால் இந்தியன் 3 படத்தையும் உருவாக்கி வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த படம் தியேட்டரில் வெளியானதும் படம் முடிந்த பின் இறுதியில் இந்தியன் 3 படத்தின் ட்ரெய்லரை வெளியிட படக்குழு திட்டமிட்டுள்ளதாம். இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளிவரும் என தெரிகிறது. நடிகை ராஷ்மிகாவின் வீடியோவை பகிர்ந்த பிரதமர் மோடி, மத்திய பாஜக அரசின் 10 ஆண்டுகால ஆட்சியில் இந்தியா கண்டுள்ள வளர்ச்சியை பற்றி புகழ்ந்து பேசி அக்கட்சிக்கு வாக்கு சேகரித்த நடிகை ராஷ்மிகா மந்தனாவின் காணொலியை பிரதமர் மோடி நன்றியுடன் பகிர்ந்துள்ளார். ராஷ்மிகாவின் காணொலியை தனது எக்ஸ் தள பக்கத்தில் பகிர்ந்த அவர், கண்டிப்பாக மக்களை இணைப்பதையும் அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதையும் விட திருப்திகரமானது எனக்கு எதுவும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார்.
मुझे नहीं, बाहर देख, क्या दिख रहा है? If you still just seeing a sea bridge, then knock knock, open your eyes, bro. Mumbai Trans Harbour Link, Bharat's longest ever sea bridge, 22 kilometers long, 6 lanes. It cuts 2 hours journey to just 20 minutes. Unbelievable, ना? कुछ साल पहले कोई सोच भी सकता था कि ये होगा? ये नॉक है उन बंद दरवाजों पर जो कहते थे India can't dream big. But we built this majestic marvel in just 7 years. Atal Setu ने ना फ्यूचर के डोर पे ऐसा जोर से नॉक किया है कि विकसित भारत के रास्ते ही खुल गया है। Atal Setu is not just a bridge, ये गारंटी है हमारे यंग भारत की। Our nation is unstoppable now. ऐसे हंड्रेड्स ऑफ अटल सेतुस बनाने हैं। Wake up and vote for development.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.